கல்லூரி மாணவர்கள் மோதல் தொடர்பான வழக்கு விவரங்களை தாக்கல் செய்யுமாறு காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. கணினி அறிவியலை தனி பாடமாக்கி கணினி பட்டதாரிகளை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நோயாளிகள் நலன் கருதி வேலை நிறுத்தத்தை கைவிட்டு நாளை முதல் பணிகளை தொடர முடிவு. அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவிப்பு. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையங்கள் அமைக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். புதுச்சேரியில் குழந்தைகள் நாள் விழா. மாணவர்கள் சரளமாக ஆங்கிலம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுரை. நடிகை கஸ்தூரியின் முன் பிணை மனு தள்ளுபடி. வழக்கிலிருந்து தப்புவதற்காக மன்னிப்பு கேட்பதை ஏற்க முடியாது என உயர்நீதிமன்றம் கருத்து. பாம்பனில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பாலத்தில் தொடர்வண்டிகளை வேகமாக இயக்கி பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி ஆய்வு. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் நெல்லை மாவட்ட மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்தது வனத்துறை. ராஜஸ்தானில் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் தனி வேட்பாளரின் ஆதரவாளர்கள் வன்முறை. காவல்துறை ஊர்திகள் தீக்கிரை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சந்தையில் வரத்து குறைவால் பூக்கள் விலை உயர்வு. ஒரு கிலோ மல்லிகை 2000 ரூபாய்க்கு விற்பனை.